வழி நடத்துகிற உங்கள் அன்பு மகன். நம்முடைய வீர பெரும்பாட்டியார் வேலுநாச்சியார் வாழ்விய மண்ணிலே, நம்முடைய வீர பெரும்பாட்டர்கள் மருதுபாண்டியர்கள் நடமாடிய நாட்டிலே, கவி சக்கரவர்த்தி கம்பன் பிறந்த மண்ணிலே, கவி அரசர் நம்முடைய தாத்தா கண்ணதாசன் பிறந்த மண்ணிலே, இந்த முறை சட்டமன்ற வேட்பாளராக களத்திலே நிற்கிறேன். என் அன்பு மக்கள் பேராதரவு கொடுத்து என்னை வெற்றி பெறச் செய்வீர்கள் என்று நம்புகிறேன். வாக்குக்கு காசு கொடுப்பவர்கள் அல்ல நாங்கள், உங்கள் வாழ்க்கையை பற்றி சிந்திப்பவர்கள். நாம் நோட்டை வாங்கிக் கொண்டு உங்கள் வாழ்க்கையை பற்றி சிந்திப்பவர்கள். நாம் நோட்டை வாங்கிக் கொண்டு ஓட்டை விற்கிறோம், அவர்கள் அந்த ஓட்டை வாங்கிக் கொண்டு நாட்டை விற்கிறார்கள். வாக்கை பற்றி கவலைப்படுபவர்கள் மக்களின் வாழ்க்கை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். நாங்கள் உங்களின் வாழ்க்கையை பற்றி சிந்திக்கிற பிள்ளைகள். அறிவு சமூகமே, ஜனநாயகத்தை மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட நாட்டில் மக்களிடத்தில் இருக்கிற வலிமையான ஒரு கருவி மதிப்புமிக்க உரிமை வாக்கு. அதை தூக்குங்கள். இந்த நாட்டை வலிமைமிக்க வளமைமிக்க நாடாக மாற்றுங்கள். இந்த மாநாட்டிலே உணர்வு எழுச்சியோடு ஒன்று கூடிய என் உடன் பிறந்தார்களே, பேரன்புமிக்க என் பெற்றோர்களே, வெவ்வேறு நாடுகளில் பணிக்காக சென்றிருந்த போதும் இன உணர்வும் மான உணர்வும் கொண்டு பறந்து வந்த என் சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பேரன்பும் வாழ்த்துக்களும் நன்றியும். எப்படி பாதுகாப்பாக பயணம் செய்து வந்தீர்களோ அப்படி நீங்கள் பாதுகாப்பாக வீடு சேர்ந்து சென்றீர்கள் என்ற செய்தி வந்தால்தான் நான் மகிழ்வேன். என் அன்பு பிள்ளைகள், பொறுப்புணர்வோடு நீங்கள் பயணம் செய்வீர்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். வரும்போது பார்த்தேன், என் தம்பிகள் தலைக்கவசம் அணியாமல் உந்துருளியை ஓட்டி வந்தீர்கள். மிகப்பெரிய தவறு. அந்த தவறை என் உடன் பிறந்தார்கள் பிரபாகரனின் பிள்ளைகள் ஒருபோதும் செய்யக்கூடாது. பத்திரமாக சென்று நீங்கள் ஊர் போய் சேருங்கள். இப்போது களைவோம், மீண்டும் களத்தில் இணைவோம். புரட்சி எப்போதும் வெல்லும். நம் வெற்றி அதை சொல்லும். நம் இலக்கு ஒன்றுதான்.
இனத்தின் விடுதலை, இனம் ஒன்றாகும், இலக்கை வென்றாகும். தமிழ்தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க! நாம் தமிழர்.